நம்ம வாழ்க்கையில பெரிய காயம்னா அது கத்தி பார்த்ததால வராது, நம்ம நம்பின கையால தான் வரும். அந்த ஃபீலிங் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒரு நிமிஷத்துல மனசு வெறுமையா போயிடும். யாராவது நம்ம ஏமாத்திட்டாங்கன்னா அது ஒரு சம்பவம் அல்ல, நம்ம மனசுல ஒரு மைல்ஸ்டோன் மாதிரி. இதுக்கு முன்னாடி நான் வேற மாதிரி இருந்தேன், இதுக்கப்புறம் நான் வேற மனிதரா மாறிட்டேன் அப்படின்னு உங்களை சொல்ல வைக்கும். சிலர் ஏமாத்துறாங்க, சிலர் பாசத்தை வச்சு பயன்படுத்துறாங்க, சிலர் நம்ம நம்பிக்கைய ஒரு யூஸ் பண்றாங்க. ஆனா வாழ்க்கை என்ன சொல்லுது தெரியுமா? நீங்க இந்த வருத்தத்தையா நினைச்சுக்கிட்டு இருக்க போறீங்க, இல்லனா இதுல இருந்து பாடத்தை கத்துக்க போறீங்களா? ஏனெனில் ஏமாற்றம் வாழ்க்கையில கண்டிப்பா வரும். ஆனா அதுக்கு நம்ம என்ன ரியாக்ஷன் கொடுக்க போறோம், அதுதான் நம்ம ஃபியூச்சரை ஷேப் பண்ணும். இந்த வீடியோ அந்த ஏமாற்றத்துல விழுந்த நீங்கள் அதிலிருந்து எழுந்து நிக்கிறதுக்கான கேரண்டி. டக்குன்னு கிடைக்கிற மோட்டிவேஷன் இல்ல, ஆழமா புரியிற, சிம்பிளா ஃபீல் ஆகுற ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸ் தான் நான் கொடுக்க போறேன். ஆரம்பிக்கலாங்களா? இது ஒரு எப்படி மற்றவரை பனிஷ் பண்ணுவது வீடியோ இல்ல, இது எப்படி நம்மை சேஃப் பண்ணிக்கிறதுன்னு சொல்ற வழிகாட்டி. சோ சிம்பிளா சொல்ல போனா, யாராவது நம்ம ஏமாத்துறது அந்த ஃபீலிங் சொல்ல முடியாதது. அது பணத்துல ஏமாத்துறதா இருக்கட்டும் அல்லது உறவில ஏமாத்துறதா இருக்கட்டும், அந்த வேதனை நம்ம உள்ளுக்குள்ளேயே எரிய வைக்கும். அது ஒரு நாளுக்கோ ஒரு மாதத்துக்கோ இல்ல சில சமயம் அந்த நினைவு வருஷங்கள் கடந்து போனாலும் நம்ம மனசுல நிற்கும். ஆனா அந்த ஏமாற்றம் நம்மை உடைக்கிறதா அல்லது வடிக்கிறதா, அது நம்ம கையில தான் இருக்கு. நம்பர் 1, ஏன் நம்ம ஏமாத்திட்டாங்கன்னு யோசிக்காதீங்க. இதுதான் எல்லாரும் கேட்கிற முதல் கேள்வி. நான் அவங்களோட நல்லா நடந்து கொண்டேன், அப்போ அவங்க இப்படி ஏமாத்திட்டாங்கன்னா நான் தான் முட்டாளா? இல்ல, நீங்க முட்டாள் இல்ல, நீங்க மனசு நிறைந்த மனிதர். அதுதான் வேறுபாடு. சிலர் நம்ம மனச, நம்பினச, நம்பிக்கைய ஒரு வாய்ப்புன்னு பார்க்கறாங்க. அவர்கள் நம்ம மாதிரி எண்ண மாட்டாங்க. அவர்களுக்கு சுயநலம்தான் முக்கியம். அது அவரோட குணம். அதுல நம்ம தவறே கிடையாது. அதனால அந்த ஏன்னு கேள்வி கேட்டு மனச சிதற விடாதீங்க. அந்த கேள்விக்கு பதில் கிடைக்காது, கிடைத்தாலும் பயன் கிடையாது. நம்பர் 2, பழி வாங்கணும்னு நினைக்காதீங்க. மனசு சொல்லும், அவனுக்கு அதே மாதிரி நடக்கணும். அது இயல்புதான். ஆனா நீங்க அந்த கோபத்துல நடக்க ஆரம்பிச்சா அவன் மாதிரி தானே ஆகிருவீங்க. நம்ம கையில இருக்கு 2 வழிகள். ஒன்று சத்தமா பழி வாங்குறது, மற்றொன்று அமைதியா வளர்றது. அமைதி சத்தமில்லாம இருந்தாலும் அது ஒரு நாளில் மிகப்பெரிய சத்தம் கொடுக்கும். அதுதான் உண்மையான பதில். நம்பர் 3, வருத்தம் தவிர்க்க முடியாது, உண்மைய சொல்லணும். ஏமாறது ஒரு வேதனை, அதை கடக்கனொரு வேதனை. அதை கடக்கணும்னா அந்த வேதனையையே எதிர்கொள்ளணும். அழணும், பேசணும், மனச வெளிக்காட்டணும். அதை அடக்கினா அது இன்னும் தீவிரமா போயிடும்.
நீங்க நம்பினவர் உங்களை காயப்படுத்துறப்போ அது இருமடங்கு வலி தரும். ஆனா அதே சமயம் அந்த வலியில்தான் உண்மையான புத்தி பிறக்கும். சரிதானே? நம்பர் 4. அடுத்த முறை நீங்க என்ன பண்ணலாம்? சரி, பிராக்டிக்கலி எதையாவது கத்துக்கணும் இல்லையா? அப்படின்னா இத பாருங்க. எக்ஸாம்பிள் நம்பர் 1. பணத்திலே ஏமாத்திட்டா நீங்க ஒரு நண்பருக்கு பணம் கொடுத்தீங்க, திருப்பி தரல. அப்புறம் அவன் பேசுறதையே நிறுத்திட்டான். நீங்க காயப்பட்டு போயிட்டீங்க. அடுத்த முறை பணம் கொடுக்கறதுக்கே முன்பாக நான் இப்படி நேரம் எடுக்கிறேன், திருப்பி தருவியான்னு கேளுங்க. அவன் சின்ன சின்ன காரணம் சொல்ல ஆரம்பிச்சா அதுவே உங்களுக்கு வார்னிங். நீங்க ஒரு லெசன் கத்துக்கிட்டீங்கன்னு நினைச்சுக்கோங்க. அது லாஸ் இல்ல, லைஃப் ஃபீ. எக்ஸாம்பிள் நம்பர் 2. உறவில ஏமாற்றம். ஒரு ரிலேஷன்ஷிப்ல நீங்க எல்லாம் கொடுத்தீங்க, டைம், கேர், லவ். ஆனா அவன் அல்லது அவள் உங்களை விட்டு போயிட்டாங்க. அது வலிக்கும். ஆனா அதை தாண்டி உங்களை மதிக்க கத்துக்கோங்க. நீங்க நல்லவர்னு ப்ரூவ் பண்ணணும், அவரை திருத்தணும், மாத்தணும் அப்படின்றதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு உங்க மதிப்பு தெரியணும். மன்னிக்கலாம், ஆனால் மீண்டும் அதே வழியில விழ வேண்டாம். மறப்பது அவசியமில்லை, மீண்டு எழுந்து நிற்கிறது தான் அவசியம். எக்ஸாம்பிள் நம்பர் 3. வேலையில பொய் பேசுறவங்க. நீங்க ஒரு ஆபீஸ்ல ஹார்ட் ஒர்க் பண்றீங்க. ஆனா யாராவது உங்க பின்னால பொய் சொல்லி கிரெடிட் எடுத்துக்கிட்டாங்க. அந்த நேரம் கோபம் வரும். ஆனா சண்டை நிலைமைய மோசமாக்கிடும். அதுக்கு பதிலா உங்க பர்ஃபார்மன்ஸால ப்ரூவ் பண்ணுங்க. நேரம்தான் உங்க சார்பா பேசும். நீங்க அமைதியா உங்க வேலை பண்ணுங்க. நாளை எல்லாரும் உண்மை யார் பொய் யார் என்று தெரிஞ்சு கொள்வாங்க. நம்பர் 5. உங்க வளர்ச்சியே அவர்களுக்கு பதிலா இருக்கும். ஒரு நாள் நீங்க வளர்ந்துட்டு பீஸ்ஃபுல்லா இருக்கும்போது அந்த ஏமாத்திட்ட மனிதன் உங்களை பார்த்து நிச்சயமா நினைப்பான், அவள் அவன் என்ன ஒரு ஸ்ட்ராங் மனிதர். அதுதான் உங்க சக்சஸ். அவன் இல்லாம நீங்க சீராக சந்தோஷமா இருக்கிறீங்கன்னா அதுவே அவனுக்கு பெரிய பனிஷ்மெண்ட். நீங்க ரிவெஞ்ச் எடுக்க வேண்டாம். உங்களோட வளர்ச்சியின் ரிசல்ட் போதும். நம்பர் 6. லைஃப் டெஸ்ட் தான் லைஃப் எண்ட் இல்ல. வாழ்க்கை எப்போதும் சோதிக்கும். ஆனா அந்த சோதனைகள் அழிக்க வராது, வடிவமைக்க வரும். அது உங்க மனசை உருக்கி ஒரு புதிய உங்களை உருவாக்கும். அதனால ஏமாத்தப்பட்டப்போ நம்ம கேட்கணும், இது என்ன கற்றுத்தருது? அதுக்கு பதில் கிடைத்த உடனே அந்த வேதனைக்கே ஒரு அர்த்தம் கிடைக்கும். நம்பர் 7. மனச ரீசெட் பண்ணுங்க. ஏமாத்திட்டா மனசுல கோபமும் சோகம்னு நிறையும். அத ரீசெட் பண்ணணும். எப்படி? ஏமாத்தினவர்கிட்ட இருந்து தூரம் வச்சிருங்க. மனச பீஸ்ஃபுல் ஆக்குற விஷயங்கள்ல நேரம் செலவிடுங்க. Walk, journaling, reading. எப்போதும் நினைச்சுக்கோங்க, அவரோட குணம் அவருக்கு சொந்தம், என் அமைதி எனக்கே சொந்தம். அதுதான் இமோஷனல் மெச்சாரிட்டி. நம்பர் 8. மன்னிப்பு. Forgive for your own peace. மன்னிக்கிறது அவருக்காக இல்ல, உங்க அமைதிக்காக.
மன்னிக்காம இருந்தா அந்த காயம் தினமும் ப்ளீட் ஆகும். மன்னிச்சா அது ஹீல் ஆகும். ஆனா மன்னிச்சு விட்டீங்கன்னு மீண்டும் அந்த மனிதரை நம்பணும்னு அர்த்தம் இல்ல. மன்னிச்சு நீங்க மூவ் ஆன் ஆகணும்.
நம்பர் 1, சுயமரியாதையை, செல்ஃப் ஒர்த்தை மறந்துடாதீங்க. ஏமாத்துறவங்க நம்ம கொஸ்டின் பண்ண வைப்பாங்க. நான் சரியானவனா? என்னால தான் நடந்ததா? இல்ல, அது அவரோட தவறு, உங்க குறை இல்ல. நீங்க இன்னும் நல்லவராக இருப்பது அவருக்கு பனிஷ்மெண்ட். உங்க நம்பிக்கை, உங்கள் சிரிப்பு, அது அவர்களுக்கு கிடைக்காது. அதனால உங்க மதிப்பை குறைக்காதீங்க. ஏமாற்றம் டெம்பரரி தான், ஆனா உங்க வேல்யூ பர்மனன்ட். நம்பர் 10, முடிவில் வாழ்க்கை உங்களை சோதிக்குது, அழிக்கல்ல. ஏமாற்றம் வந்தா அதை பரிசோதனைன்னு பாருங்க, சோதனைன்னு இல்ல. அது ஒரு சிக்னல். இனி புத்திசாலியா நட, இன்னும் ஆழமா சிந்தி அப்படின்னு. வாழ்க்கை யாரையும் வேதனைப்படுத்துறது பனிஷ் பண்ணுறதுக்காக இல்ல, ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக. நினைவில் வச்சுக்கோங்க, நம்மை ஏமாத்திட்டவங்க ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தவங்க. ஆனா நாம அதை புரிஞ்சிக்கலனா அடுத்த முறை மீண்டும் அதே பக்கம் தள்ளப்படுவோம். அதனால யாராவது உங்களை ஏமாத்திட்டா அந்த சம்பவம் உங்களை தாழ்த்தாம உங்களோட வாழ்க்கையை உயர்த்தணும். ஏமாற்றம் வந்து போகும், ஆனா அதுக்கு பின் புதுசா உருவாகும் நீங்க, அதுதான் உண்மையான வெற்றி.
இந்த வாழ்க்கையில எல்லாரையும் அவாய்ட் பண்ண முடியாது. ஆனா யார் மேல எவ்வளவு நம்பிக்கை வைக்கணும்னு நாம முடிவு செய்யலாம். உங்களை யாராவது ஏமாத்திட்டாங்களா? அது அவங்க குணம், அது அவங்க கர்மா, அது அவங்க லாஸ். ஆனா நீங்க அந்த ஏமாற்றத்தையா ரிப்பீட் பண்ண போறீங்க, அல்லது அந்த வேதனையையே ஒரு வெப்பன் ஆக்கிக்க போறீங்க? நம்மை ஏமாற்றுற ஒவ்வொரு மனிதரும் உண்மையாவே ஒரு பாடம் கத்துக் கொடுக்கறாங்க. யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது, எந்த அளவுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும், எந்த அளவுக்கு நம்ம வரம்பு வைக்கணும். இந்த வீடியோல சொல்லப்பட்ட எல்லா பாயிண்ட்ஸ்லும் ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க கண்டிப்பா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அவர்களால நான் உடைந்தேன்னு, ஆனா இன் the end உண்மையில் எனக்காக நான் மாறினேன். அதுதான் growth, அதுதான் கம்பேக். நீங்க கம்பேக், நீங்க ஸ்ட்ராங் ஆகி பீஸ்ஃபுல்லா வாழறது, அதுவே அவர்களுக்கு கிடைக்கும் பெரிய பதிலடி. அது சொல்லணும் அப்படின்ற அவசியமே இல்ல. நீங்க எப்படி வாழ்றீங்கன்னு பார்த்தாலே போதும். ஏமாற்றம் உங்களை காயப்படுத்தட்டும், ஆனா உங்களை நிறுத்திடக்கூடாது. நீங்க அந்த பேஜை திருப்பிட்டு புது பேஜுக்கு வாங்க. லைஃபை ஓபன் பண்ணுங்க. வாழ்க்கை இன்னும் நிறைய நல்ல மனிதர்களையும் நல்ல விஷயங்களையும் வைத்திருக்குது. You got this.